you <laughs> அப்படிலாம் ஒரு விதி இல்லை ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியும் ஒரு புது விதியை நீங்க உருவாக்க உயர்ந்த கொள்கை உயர்ந்த நோக்கம் அதுதான் இங்க தேவைப்படுது ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பணும் நாங்கள் என் மக்களை முழுமையாக நம்புகிறோம் முழுமையாக நம்புகிறோம் முழுமையாக நேசிக்கிறோம் காரணம் நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள் என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இல்லைன்னா இங்கே பாருங்கள் உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று புள்ளி ஒன்று வாங்கி நாலரை லட்சம் வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி அதோட முடிஞ்சிருக்கும் இல்லைன்னா தொகுண்டு போய் அழிஞ்சு போயிருக்கும் இல்லை வேறு கட்சியோட போய் சேர்ந்துருக்கும் கூட்டணி வச்சுருக்கும் ஆனால் தொடர்ச்சியாக நாலு பெரிய தேர்தல்களை தோற்றும் கூட பெரிய அளவு வெற்றியை தொடாத போதும் கூட தொடர்ந்து பல இடைத்தேர்தல் பல உள்ளாட்சி தேர்தல் அதில் நின்று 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 மக்கள் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை கொடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து ஓர நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி நாங்கள் எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார் அவர்னா அவரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தார் அவர் எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை புரியுதுன்னு நினைக்கிறேன் முப்பத்தாறை வந்து எழுபத்தாறாவும் ஒரு கோடியே இருபத்தாறாவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரது மக்களை மறுபடி மறுபடியும் சொல்றேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள்தான் கட்சிகளை கட்சிகளின் தலைமைகளை கட்சி அலுவலகங்களை தேடிப்போவார்கள் நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம் அதனால் எங்கள் மக்களை தேடித்தான் போவோம் மக்களுக்காக தான் நிற்போம் அதனால் திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில் அது சலிச்சிடும் அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க நாங்கள் சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள் என் மண்மை மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிற்கிறவங்க நிற்கிறோம்னு நினைக்கிறோம் அதனால் சுதந்திரமாக தான் நிற்போம் நீங்க ஒரு கேள்வி உங்ககிட்ட நேற்றுக்கு ஊடக சந்திப்பு அதுக்கு முதல்ல சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு இப்படி இந்தியாவில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அவங்கள சந்திச்சு சந்திச்சு பேசுகிற யாரையாவது சொல்லுது ஏன்னா பேச முடியாது ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிருது பேசிக்கலாம் தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி இதெல்லாம் பேசிக்கலாம் தனித்துவத்தோடு நிக்கிறோம் நாங்க தனிச்சு நிக்கிறோம் சொல்லை தவிர்க்கணும் மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம் போர் முறையை தான் ஒரு முறையை மாற்றுவது எங்களுடைய பலம் பல எதுன்னு எங்களுக்கு தெரிய தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை போர் முறை வகுத்து மாற்றிக்கிற வேண்டியதாக எங்கள்கிட்ட பணம் இல்லை இல்லை ஊடகங்கள் ஆதரவு இல்லை இப்போ இப்போ பேசுகிறீங்க இப்போ என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டேங்க மற்றும் பலர்களையும் வைப்பீங்க மற்றும் பலர் மற்றவை அப்படிங்க அது தெரிஞ்சிருச்சு அதனால் எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம் பணம் இல்லை வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளோ வாக்கை பெற்றதில்லை அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்துருக்கு அதில் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தானே பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு நான் திரும்ப சொன்னது தான் சிவ நாட்டத்தை பார்த்துருப்பீங்க சீமா நாட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில் வேறு மாதிரி விதிங்களை வகுத்து அந்த நுட்பங்களை வகுத்து இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த என் நாட்டை என் தாய் ச மாற்றுவேன் உலகத்தின் தலை சிறந்த நாடாக அதை சொல்லும்போது நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க நான் காட்டுவேன் எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுது அதுக்கு அது அது வந்து அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்போ எங்களை ஆதரிப்பு அதுவரை கொஞ்சம் பொறுத்துருங்க எல்லாத்தையும் சொல்ல முடியாது ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வரீங்க நீங்களாக செஞ்ச மாதிரி முத முத இந்த மண்ணில் அன்பு உழைங்கிற ஒன்று முத முதல்ல எங்கள் உருவாக்குனது எங்கள் இனத்திலே எங்கள் தலைவர் தான் பிள்ளைகளை பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்கள் தலைவர் தான் அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவோம்னு சொன்னோம் திருப்பி இப்போ நிதிநிலை அறிக்கையில் அன்பு சோலைங்கிறீங்க இவ்வளவு காலமாக நீங்கள் இதெல்லாம் என்ன பண்ணீங்க திடீர்னு தமிழ் அரசாண்பீங்க திடீர் திடீர்னு சொல்லுவீங்க அதனால நீங்களாம் யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க அதனால் கொஞ்சம் காத்திருக்கணும் உங்களுக்கே தெரியுது தெரிஞ்சுக்கிட்டே என்னமா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்குறீங்க இல்லை நீட்டு அப்படிங்கிறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான் உங்கள் காங்கிரஸும் அது கூட இருந்த திமுக தான் ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கிறத தீர வி விவாதித்து ஆயணும் அது புரிஞ்சுக்கணும் இப்போ இது கீழ்த்தட்டில் இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய கணவாய்ப்பு போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீட் இல்ல அந்த தேர்வு முறையில வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறது ஒரே கேள்வி இந்த நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது புரோமெட்ரிக்ங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம் இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேத்திக் கடன் எந்த கோயில் வேளாங்கண்ணிலையா இல்ல நாகூர் தர்கா இல்லையா இல்ல செங்கூர் மாரியம்மன் கோயில் அவனுக்கு தேவை என்னவன் ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை ஆனா நீனும் வருஷத்துக்கு வருவார தேர்தல் நடத்தி எங்கள நல்ல தலைவனை தேர்வு செய்யறோம்ங்கிற ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாது நீங்க நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீ நீட்டு நான் நீட்டுல நீட்ல இருக்கிற முறைகளை பாருங்க நான் பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி வாங்கிட்டேன் ஆனால் நான் மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனாக இருக்கேன் நீட்டு எழுதுறோம் அதில் நான் தோற்றுவேன் ஒருத்தன் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான் ப்ளஸ் டூவில் அந்த பன்னெண்டாம் அவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுறான் அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடிறான் அப்போ நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லவனா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அதை தூக்கிடுங்கன்றேன் நேரடியாக நீட்டுக்கான சிலபஸை கொடுத்துருன்றேன் எதுக்கு போய் நீ இந்த கல்வியும் தேவையில்லாமல் இருக்குது ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க அதை எடுத்துடுங்கன்ற இந்த நீட்டு செலவஸ் ஒன்று இருக்குல்ல அதை தூக்கி இதில் வச்சுரு பாட முறையை வச்சிருன்றேன் ஏதாவது ஒன்று உருப்படியா இருக்கா நீட்டில் நான் தேர்ச்சி பெற்று வந்துவிட்டேன் எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னு கேட்டால் பதில் வச்சிருக்கியா பழைய மருத்துவர்கள் தான் பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான் இந்த நீட்டில் தேர்வு எழுதி வந்துட்டேன் இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போகிறல்ல அந்த பாடத்திட்டம் புதுசாக இல்லை அதே பாடம்தான் அப்போது அதே பேராசிரியர் அதே பாட முறை அப்புறம் சிறந்த மருத்துவரை எப்படி உருவாக்குவா ஏய் இதெல்லாம் உனக்கா ந க இல்லையா எங்கெல்லாம் மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது அதை தவிர அது எதை சாதிக்குது வட இந்தியாவில் தென் மாநிலங்கள்லையே எங்கேயாவது எங்க பிள்ளைகளைப் போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா எந்த மாநிலத்திலையாவது தலைமுடியை விரிச்சு விடு துப்பட்டா வெளியில் எடு உள்ளாடைய கழட்டு இந்த முழுக்கையை போட்டிருந்த சுடிதார் நடக்குது இத்தனை மாநிலத்தில் இருக்குது என் மாநிலத்தில் தான் என் பிள்ளைகள் சாகுது ஏன் அவன் பார்த்தடிக்க அனுமதிக்க விடுறான் என் பிள்ளைய நீ உள்ளாட கலட்டிட்டு ஒரு பிள்ளை அனுப்புற பொம்பளை பிள்ளைய அது அந்த பார்த்தத்துல உட்கார்ந்து மனசுல இருந்து பாடத்தை எடுத்து தேர்வு எழுதுமா இதெல்லாம் இந்த கொடுமை நீங்க வேணா உங்களுக்கு உங்க அலைபேசி என்னதாங்க நான் காணொலியில அனுப்புறேன் வட இந்தியாவில் அந்த மேலாளர் சூப்பர்வைசர் தேர்தல் சூப்பர்வைசர் அங்க நிக்கிறாரு அவன் நோட்டை புத்தகத்தை பிரிச்சு வச்சு எழுதுறானா இல்லையா எழுநூறு பேர் எழுதின தேர்வுல எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று வரானே எப்படி நீட்ல நீட்ல தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி ஏற்கிறாரு தேர்ச்சி பெற்றிட்டியே இதுக்கு பதில் இதுன்னு தெரியல அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியா இருக்குது எத்தனை கல்லூரி இருக்கு எங்களுக்கு இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட கல்லூரி இருக்கு எங்க மக்களின் காசு எங்க ஆத்தால அப்ப என் காசு இல்லை எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவம் கட்டமைப்பு அதுல நாங்க ஒரு நானூறு பேர் படிக்கிற கல்லூரியில் தமிழர்கள் நாலு பேர் படிச்சா பெருசு அந்த மருத்துவ மற்ற இடங்களெல்லாம் எவன் நிரப்புறான் மற்ற மாநிலத்துக்காரன் ஏன் எனக்கு வாய்ப்பு இல்லை இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அந்த அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸ் திமுக சேர்ந்து

காவிரி நதிநீர் உரிமை பறிக்க பறிக்கப்பட்ட போது யார் ஆட்சியில் இருந்தது நானூற்றி பத்து டிஎம்சி நானூற்றி ஐம்பது டிஎம்சி வந்துகிட்டு இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது யார் இதே காங்கிரஸ் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி இதே ஐயா கருணாநிதி ஆட்சி போட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்தில் திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம தான் ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க முந்நூற்றி ஐம்பதாயிரம் பயன்படுத்தினு பயந்துக்கிட்டு நீங்கள் திரும்ப பெற்றீங்க அது பிரச்சனையாயிருச்சு இப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்கள் நூற்றம்பது குடு ஐம்பது கொடு டிஎம்சி கையேந்து வெஞ்சது இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் மூவாயிரத்து நாலாயிரம் டிஎம்சி எனக்கு தண்ணி போயுது நாலாயிரம் டிஎம்சி ஆயிரத்தி தொண்ணூறு டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்குது மீதி எல்லாம் கடலில் கிடக்கு அந்த நீரை தேக்கி வைக்க துப்பு இல்லை இத்தனை ஆண்டு இல்லை ஆட்சியில் சொல்லுங்க ஆயிரத்தி நூறு கூட ஒரு ஆயிரம் டிஎம்சி தேக்கிறதுக்கு நீர் தேக்க உருவாக்க முடியல ஐயாயிரம் ஏக்கருக்கு ஏர்போர்ட் கட்ட போயிட்ட ஐயாயிரம் ஏக்கர்ல ஏரிய கட்டுறேன்னு சொல்லி என் மக்கள் இடத்த தரலைன்னா நாங்க பொறுப்பதுக்கு எது முக்கியம்னு தெரியல எது வளர்ச்சின்னு தெரியல வயிறு நிறைய பசிய வச்சுக்கிட்டு நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி இந்த பேசுறேன் உலகம் முழுமைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டே பிரச்சனை சரிபாதி மக்களுக்கு வயிறை நிறைக்கணும் சரிபாதி மக்களுக்கு வயிறை குறைக்கணும் இதான பிரச்சனை வயிறு தான் பிரச்சனையா இருக்கு நீ எதை பற்றி கவலைப்பட்டிருக்க நீ எங்களை எதை கவலைப்பட்டிருக்க எங்களுக்கு உயிர் இருக்கா இல்ல எங்களுக்கு உணர்வு இருக்கா இல்ல எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லை எங்களுக்கு என்ன இருக்கு ஒரு ஓட்டு இருக்கு அதை பத்தி நீங்க கவலைப்படுவ நீங்களும் ஒரு ஓட்டு நானும் ஒரு ஓட்டு நீங்களும் ஒரு ஓட்டு அதை வாங்குறதுக்கு ஐநூறு ரூபாய் நோட்டா நீட்டு இல்லதானே உனக்கு எதை பத்தி கவலை இருந்திருக்குது எல்லா நாடகம்ங்க நாடக தேர்தல் வரும்போது இப்ப தானே நீங்க ரெண்டு தீர்மானத்துல பாத்திருக்கீங்க தம்பி அண்ணன் பாருங்க ரெண்டு தானே பாக்குறீங்க இப்ப ரெண்டு அண்ணா என்னென்ன நீட்டு இந்த இதெல்லாம் சொல்றீங்க இன்னும் இன்னும் ஆறு மாசம் இருக்குல்ல இன்னும் பத்து இருபது நாடகம் இருக்கு டிராமாக்கள் இருக்குல்ல அதெல்லாம் அதெல்லாம் அரங்கேறும் அதெல்லாம் பாத்து அழிச்சிட்டு இருங்க வேற எதாவது கேள்வி அது ஒரு நீங்க இப்ப கேக்குறீங்க எங்க காலத்துக்குள்ள சொல்லுவேன் செத்துட்டு ஜெயிச்சிட்டு வா செத்து போறேன்னு சொல்றது என் தம்பி தங்க கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன் நீங்க டூ ஆர் டை செய்ய செத்து மடி அத தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்டே எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை அப்படிலாம் பேசுகிறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில் வந்து சொல்றதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கோ போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன் அவனும் முதல்ல அடுப்பிலால் சேர்த்துக்கிறனும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்கள் அண்ணனையே அந்த பாடுபடுத்திருக்கியே என்ன என்ன பாடுபடுத்த போகின்றான் அது சும்மா சொல்றதுதான் உலக நாடுகள் உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை போது எந்த நாட்டு படையின் துணையும் தன் நாட்டு மக்களை தனிய படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான் எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்கு இவனை சேர்த்துக்கல என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்குது எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினச்சி என்னோட எங்களோட யாராவது நிற்க வந்தால் அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணின சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது என்கிட்ட இல்லை எனக்கிட்ட ரெண்டு பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி அதுக்கு தான் அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடும் சேராம அதுக்கு தான் யாரோடும் சேராம போட்டி போடுறேன் சரி இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன் எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம் ஏற்கலையே மனசுக்கு ஏற்கலையே அதான பிரச்சனை என்ன தாயே இல்ல இல்ல இங்க பாருங்க இங்க பாருங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா டை எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்கிறான் கவனி மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னா இதுவும் மத அளவு வச்சிருக்கு அதுவும் மத அளவு வச்சிருக்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம் என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்தி நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த தான் இருக்கு எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிடுது நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கேயே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அவ்வளவுதான் அதை விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே சொல்லி அது வெறுப்பா இருக்கும் நான் வரல என்னை இந்த எனக்கு வரல விட்டுருங்க கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்ல இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அது போக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் மாற்றம்ங்கிற எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் தான் மாற்றம் திருப்பி வந்தவங்களெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏன் மாற்றமாக போயிருக்கு உங்களுக்கு விளங்கிடுச்சு என் முன்னவர்கள் வந்து சிபி ஆதித்யநாத் வந்து ரெண்டு தேர்தல் நின்னார் தோற்றவொன்னே கூட்டணி கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டார் மாப்போசி நின்று தோத்துட்டோம்ல என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்க பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போயிடும் நீங்க வியப்பிங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பிங்க நான் நான் வந்து இதுவரை தோற்றுருக்கேன் யாருக்கிட்டேன்னு சொல்லுவேன் எங்கள் அம்மா அப்பாட்ட என் அண்ணன் தம்பிகிட்ட என் அக்கா தங்கிச்சிக்கிட்ட எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கேன் அது தோல்வின்னு நான் ஏங்கிறதுனோ என் தோல்வி என்னது இல்லை என் மக்களோடது என் வெற்றியும் எங்களுது இல்லை என் மக்களோடது கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி அதை நோக்கி தான் நாங்கள் கவனிப்பு போவோம் அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடு எண்ணூறு ஆண்டுகளாக முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாலை அதுல பயணிக்கிறோம் எங்களுக்கு முன்னத்தியராக எங்க ஐயா எங்க அப்பா மணியரசன் இருக்கிறார் கருத்தியலாம் களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்கள் நினைக்கிறேன் அதனால அதுல போயிட்ட இந்த கூட்டணி எப்படி போயிட்டேன் சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள் அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க நான் வேணா அதை அப்படி எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யார் அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சிக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல அது இல்ல நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள் நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிஸ்னஸுக்கு செய்ய வந்தவர்கள் அல்ல அதில் போட்டு குழப்பிக்கிற கூடாது ஓயாம திருப்பி திருப்பி போவியா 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 என்ன நான் இங்கேயாவது தலைமுறை வந்துட்டு தேர்தல் அப்போ வந்தா தான் விடுதியை கொண்டு வேற அந்த கட்சியில் வந்து அவ்வளவு அவ்வளோ தூரம் அந்த நடவடிக்கையை நம்ம எதிர்பார்க்க முடியாது ஏன்னா இந்த அநாகரிக கண்ணியமற்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் முழக்கத்தில் அது பேரறிஞ்ச அண்ணா சொல்லிய கூற்று அது அந்த கட்டுப்பாடு மூணு வார்த்தையில் தான் இருக்கு சுத்தமாக அவங்க கிட்ட இருக்காது அநாகரிக அரசியல் அவதூறு அரசியல் பழிவாங்கும் அரசியல் இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகு தான் பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார் நன்னிலா நடராஜன் தீப்பூரி ஆறுமுகம் ஐயா மதிப்புக்குரிய ஐயா வெற்றி குண்டான் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதுக்கு உங்கள் பகுதியில் வேணால் அனுப்புகிறேன் அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவா பெண்களை பேசியது மேடையில் பேசியது இப்போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கு போன்ற ஐயாக்கள் அண்ணங்கள்லாம் பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்கன்னு தான் நினைக்கிறேன் அவர்கள் அவர்கள் சார்புள்ள வளைவழிகள் யூடியூபர்ஸ் சொறமில்ல அவங்க பேசுகிறதெல்லாம் பாருங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்தவன உங்க குடும்பத்தை தான் பேசுற இப்போ என்னையெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் பேசுற அது எனக்கு ஒன்றும் இல்லை என் தாயை பேசுறது உன் தாயை பேசுறதை நினைக்கிறேன் நான் பெருமையாக அப்படி பெத்த தாயை இவ்வளவு காலமா பேசுறான்னு நினைச்சிருக்கேன் அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல வேண்டியது நீங்கள் கவனிப்பீங்க நீங்கள் உங்களுக்கு தெரியாது இருக்க சொல்றேன் அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்கள் எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் இவங்களே இவங்களே சகிக்க முடியல இவங்க இன்னொரு தலைமுறைக்கு வேற கற்பிச்சு கொடுக்குறாங்களா இப்படி பேசணும் அப்படி பேசணும் அதில் அதில் ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுகிறத பொது மேடையில் அது கட்சி உள்ளரங்களை பேசும்போது அதை அவங்க ரசிப்பாங்க அதில் நீங்கள் யா எதை சொல்கிறீங்க யாரை குறித்து கேட்குறீங்க அதான் அந்த கட்சியின் தலைமை தான் அதை செய்யணும் அதனால அவர் பேசியிருப்பார் ஐயா என் என்னோட தனிப்பட்ட கருத்தை அதுக்காக ரொம்ப வருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் வருந்தியிருப்பார் என்னை உண்மையிலேயே நம்ம நம் மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர் அவர் வருந்தியிருப்பார் அப்புறம் அதுக்கு போல் போய்ட்டு அதை நீங்கள் அப்படி பேசிட்டு பேசிட்டுன்னு சொல்லிட்டு இனி வரும் காலங்களில் நானும் சரி நீங்களும் சரி எல்லாருமே சரி கொஞ்சம் கண்ணியமாக நம்ம பேசணுங்கிறது இது ஒரு படிப்பினை அப்படி எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க ஆளுநர் அது ஜனநாயகத்துக்கு அது வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட அதிகாரம் மக்களுக்கு மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுவதற்கு பேர் தானே மக்களாட்சி அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி அப்போ அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது இந்த நாட்டில் ஒரு அமைப்பு இருக்கு மக்களாட்சியின் தலைவர் யாரு குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா அப்போ அது மக்களாட்சியா குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள் அவர்கள் வசதிக்கேற்ப ஏற்ப ஒருவரை அவர்கள் நீற்ற இடத்தில் இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள் அந்த அமைப்பு அவர் தான் சட்டங்கள் நிறைவேறும் அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க மறுபடி மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் என்று வரும் ஆனால் மக்களே சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியில் இருந்து கையெழுத்துடுறாரு சட்டத்துக்குனா அவன் போட்டா என்ன போலான்னா இங்க மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது கருத்திலே இருக்காது அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநருங்கிறது எதுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு பொறுப்பு எதுக்கு இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா மாநில அரசுக்கு இல்லாத உரிமை அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இது எப்படி மக்களாட்சி சொல்ற இது மக்களாட்சி மக்களாட்சிக்கு எதிரான துரோகம் இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு இங்க போய் போட்டு இதுல கையில் தர முடியாது இதுல அது பட முடியாது ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டா கையெழுத்து போடலையே ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அதுன்னு ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது அங்கீகரிக்கலையே அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் கையெழுத்துல தான் இருக்கும்னா அப்ப மக்களாட்சிங்க வரிசையில் நின்று ஒரு நல்லாட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது இங்க என்ன இருக்குது அப்ப வெற்று வார்த்தை மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை அதாவது ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னா சமாளித்து ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காப்புல எங்களை மாதிரி ஒரு ஆள் ஏறி உட்காந்த என்னை மாதிரி ஒருத்தன் என்ன நடக்குன்னு ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க என்னம்மா வேற எதாவது கேள்வி அதை நீங்க கேட்குறீங்க நான் பதில் சொல்றதுங்கிறது நல்லா இருக்காது வலுக்கட்டாமல் எங்களை கூட்டணி கொண்டே சேர்த்துருச்சுங்கிறது சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அவங்க எங்கள் ஐயா சொல்கிறாரா எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்களா அந்த கட்சியில் இருக்கிற செய்தி தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ இப்போ எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்கள் ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்கள் ஐயா செங்கோட்டையனோ ஐயா தம்பித்துறை அப்படி யாராவது சொல்கிறாங்களா சொன்னால் நம்ம அப்படி ஓ இப்படி இப்போ கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு என்னங்கம்மா ஆலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும்போது எந்திரிச்சிருக்கலாம்ல தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு வட்டாயமாக தாலியை கட்டி இப்ப கட்டும் போது என்னப்பா பண்ண கொண்டு இருக்குல்ல அது அது மாதிரி அது செல்லல நீங்களா ஒரு இதில் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல கூட்டணி செஞ்சிருக்காங்க உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க இதெல்லாம் என்னத்தையாவது நம்ம இது வந்து எப்படி சொல்வது புறணி வேஸ்ட் கிடையாது புறணி வேஸ்ட் கிடையாது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அது அது எங்கள் சொந்த கட்சி பிரச்சனை பட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கு இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை அது பேசி தீர்க்கலாம் அப்படி நாட்டுக்கு மக்களுக்கு அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்க நான் பொறுப்பேற்று எங்கள் ஐயாட்ட போய் பேசுகிறேன் இப்படி ஒன்றும் இல்லாது அது அது ஒரு சாதாரண மே பதினொன்று நடக்கிற அந்த மாநாட்டில் எல்லாம் சரியா போயிடும் அதோட அது முடிஞ்சிடும் சும்மா ஏதாவது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா அதோட அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா கட்சிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றது சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும் வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது வாழ்த்து அறிக்கை போடுவோம் நீ வா வாநாட்டுக்குன்னா போவேன் அது எங்க ஐயாவை கட்டாயம் வந்து பங்கேறன்னா போவேன் நான் அங்கே இருந்து வந்தா அதுதானே அதனால எனக்கு ஒண்ணு அந்த மாநாட்டில் மேடையில் ஏறது இல்லையா பேசறது இல்லையா எனக்கு ஒன்றும் இல்லை நான் தான் இருந்தேன் அப்ப அது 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 வந்து புதுசு ஒண்ணும் இல்ல